அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சிவனுக்கு உகந்த ஆனி திருமஞ்சனம் என்றால் என்ன? எப்போது கொண்டாடப்படுகிறது? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அனைத்திற்கும் ஆதியாக கருதப்படும் சிவபெருமானின் மிக உகந்த நாட்களில் ஒன்று ஆனி உத்திரம் ஆகும். ஆனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் நடராஜ பெருமானாகிய சிவபெருமானுக்கு நடத்தப்படும் அபிஷேகமே ஆனி திருமஞ்சனம் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு ஆனி உத்திரம் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. இந்த 2024ஆம் ஆண்டு ஆனி உத்திரம் ஜூலை மாதம் 12ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. உத்திர நட்சத்திரமான வரும் ஜூலை 11ஆம் தேதி மதியம் 1:47 மணிக்கு தொடங்குகிறது. அடுத்த நாளான ஜூலை 12ஆம் தேதி மாலை 4:20 மணிக்கு உத்திர நட்சத்திரம் முடிவடைகிறது. சூரிய உதயத்தின் போது எந்த நட்சத்திரத்தில் தொடங்குகிறதோ அந்த நாள் முழுவதும் அதே நட்சத்திரமே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அதன்படி உத்திர நட்சத்திரம் ஜூலை 11ஆம் தேதி பிறந்தாலும் ஆனி உத்திரம் ஜூலை 12ஆம் தேதியே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஆனி உத்திரம் வந்தாலே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிவாலயங்களும் களை கட்டும். குறிப்பாக நடராஜ பெருமானுக்கு உகந்த நாளான ஆனி திருமஞ்சனம் இருப்பதால் தில்லை நடராஜனாக சிவபெருமான் காட்சி தரும் சிதம்பரம் கோயில்ல மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும். இதனால் சிதம்பரம் நடராஜர் கோயில்ல சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடத்தப்படுவது வழக்கம். சிதம்பரத்தில் 10 நாட்கள் திருவிழாவாக நடத்தப்படும் ஆனி திருமஞ்சன விழா. இந்த 2024ஆம் ஆண்டு ஆனி உத்திரத்தில் வளர்பிறை சஷ்டியும் சேர்ந்து வருகிறது. சஷ்டியானது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் ஆகும். ஆனி உத்திர தினத்திலே வளர்பிறை சஷ்டியும் சேர்ந்து வருவதால சிவபெருமான் முருகப்பெருமான் இருவரையும் வணங்குவது தனிச்சிறப்பாக கருதப்படும். இந்த ஆனி உத்திர தினத்தன்று வழிபாடு செய்வது எப்படி? ஆனி திருமஞ்சன தினத்தில் அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு நேரில் சென்று சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. பெரும்பாலான சிவாலயங்களிலே முருகப்பெருமானுக்கும் கோயில் இருப்பதால் இருவரையும் வணங்குவதால் பலன் உண்டாகும் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாகும். கோயிலுக்கு செல்ல முடியாத பக்தர்கள் சுத்தமான நீர், பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு வீட்டிலே சிவபெருமானின் படத்திற்கு பூஜை செய்து வழிபாடு செய்யுங்க.
வில்வ இலை கொண்டு பூஜை செய்வது இன்னும் தனிச்சிறப்பை தரும். ஆனி திருமஞ்சன தினத்தில் புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில், சிதம்பரம் நடராஜர் கோயில்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிவார்கள். மேலும் தமிழ்நாட்டில் உள்ள பிற சிவாலயங்களிலும் சிவ பக்தர்கள் குவிவார்கள். இந்த ஆனி உத்திர தினத்தன்று என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரம் திதி சிறப்புக்குரியதாகவும் வழிபாட்டிற்கு உரியதாகவும் அமையும். அப்படி வழிபாட்டிற்கு உரிய ஆனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரம் சிவ வழிபாட்டிற்கு உரியதாகும். இந்த திருமஞ்சன விழா விவசாயம் செழிப்பதற்காகவும் வளமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காகவும் இந்த விழா நடத்தப்படுகிறது. ஆனி திருமஞ்சன நாளிலேயே நடராஜ பெருமான் சிவகாம சுந்தரி அம்மையுடன் ஆனந்த திருநடனம் ஆடி தேவர்களுக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் திருக்காட்சி அளித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாளில் தேவர்கள் சிதம்பரம் நடராஜருக்கு பூஜைகள் செய்து வழிபடுவதாக ஐதீகம். இந்த நாளில் சிதம்பரத்திலும் திருவாரூரிலும் திருத்தேரோட்டம் நடத்தப்படும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆனி உத்திர தினத்தன்று கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்து உங்களுக்கு வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே சுத்தமான நீர், பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அதுவும் முடியாதவர்கள் எளிமையாக தண்ணீர் மட்டும் வைத்து வில்வ இலை படைத்து சிவனை வழிபாடு செய்யலாம். இப்படி வழிபாடு செய்வதால் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய துன்பங்கள் மாறி இன்பமான வாழ்க்கை அமையும். கோவில்ல நடராஜருக்கு நடக்கும் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பதும் சிவனின் அருளை பெற எளிய வழி ஆகும். உங்களால் முடிந்த பொருட்களை அபிஷேகம் செய்வதற்கு வாங்கி கொடுத்து சிவபெருமானின் முருகப்பெருமானின் அருளை பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.